بسم الله الرحمن الرحيم. عن ابن مسعود رضي الله عنه قال: قسم رسول الله صلى الله عليه وسلم قسمة، فقال رجل من الأنصار: والله ما أراد محمدا بهذا وجه الله، فأتيت رسول الله صلى الله عليه وسلم فأخبرته، فتمعر وجهه وقال: رحم الله موسى عليه السلام، لقد أوذي بأكثر من هذا فصبر، أو كما قال عليه الصلاة والسلام. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் போரினுடைய பொருள்களை பங்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள். போரில் கிடைத்த கனிமத் பொருள்களை பங்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் சொன்னார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த விஷயத்தில், இந்த பங்கு வைக்கக்கூடிய இந்த விஷயத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் திருப்தியை நாடவில்லை. மா அராத முஹம்மதும் பிஹாதா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வுடைய திருப்தியை அவர்கள் நாடவில்லை என்பதாக கூறினார். இதை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த விஷயத்தை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கூறினேன். நபி அவர்கள் அதை கேட்டவுடன் முகம் மாறிவிட்டது. கோபத்தால் அவர்களுடைய முகம் மாறிவிட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதிகமாக கருணை புரிவானாக. அவர்கள் இதைவிட அதிக மனவேதனை அடைந்திருக்கிறார்கள், அதற்கு ஆளாக இருக்கிறார்கள். இருந்தாலும் அதை அவர்கள் சகித்து கொண்டார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்ல முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், பொருள்களை பங்கு வைக்குதல். எல்லோருக்கும் வந்திருக்கக்கூடிய பொருள்களை பங்கு வைக்கக்கூடிய விஷயத்துல நடந்தது ஒரு சம்பவம். பங்கு வைக்குதல் என்பது சரிசமமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் முறையாக பங்கு வைக்க வேண்டும்.
எல்லோருக்கும் சொந்தமான ஒரு பொருளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பொருளை எல்லோருக்கும் சரிசமமாக பங்கு வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பங்கு வைக்கக்கூடியவர் அநியாயம் செய்து விடுவார், ஆகையினால் அவர் நரகத்திற்கு போகக்கூடிய வழி அதுல இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிதொரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறார். யார் ஒருவர் நீதமாக பங்கு வைக்கவில்லையோ, நீதத்தை பங்கு வைக்கவில்லையோ அவர் நரகத்திற்குரியவராக ஆகிடுவார் என்பதாக சொல்லியிருக்கிறார். அப்ப நீதமாக பங்கு வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல அன்சாரியை சார்ந்த அன்சாரி அந்த மதினாவை சேர்ந்த அந்த மனிதர் கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய பங்கு வைக்குதில்ல திருப்தி இல்லை, அல்லாஹ்வுடைய திருப்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடவில்லை என்பதாக சொன்னபோது, இதே போன்று இன்னும் சில ஹதீசுகள் வருகிறது. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் சொன்னார்கள், ஃபமை யாதிலு இதாலம் யாதிலுல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹும் ரசூலும் பங்கு வைக்கக்கூடிய விஷயத்துல நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் வேறு யாரு நீதமாக நடந்து கொள்ள முடியும்? அல்லாஹும் ரசூலும் பங்கு வைக்கக்கூடிய விஷயத்துல நீதமாக நடந்து கொள்ளாவிட்டால் வேற யார் நீதமாக நடந்து கொள்ள முடியும் என்பதாக கேட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சற்று வருத்தம் தான். நம்முடைய பங்கு வைக்குதலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்ம பங்கு வைக்கக்கூடிய இந்த விஷயத்தை குறை கூறுகிறார்களே, நம்மின் மீது அவர்கள் குறை சொல்லுகிறார்களே என்பதாக நபி அவர்கள் சற்று கவலைப்பட்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன் உதாரணமாக ஆக்கி அவர்களுக்கு எவ்வளவு அந்த சமுதாயத்தினர்கள் கஷ்டம் கொடுத்தாங்க, சிரமம் கொடுத்தாங்க. அவரிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கொடுத்த துன்பங்களும் சிரமங்களும் கொடுமைகளும் அதிகம் அதிகம். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருந்தி கொண்டார்கள். அதுபோல நானும் பொருந்திக் கொள்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என்ன நடந்தது? அதாவது இஸ்லாத்திற்கு வரக்கூடியவர்கள், இந்த ஹுனைன் என்கிற போர் ஹிஜ்ரி 8ல நடந்த இந்த போர், ஹிஜ்ரி 8ல நடந்த இந்த போர்ல சில பொருட்கள் கிடைத்தது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைத்துக் கொண்டிருந்தாங்க மக்களுக்கு மத்தியில. அப்ப சில நபர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஏனென்றால் அவர்கள் இஸ்லாத்திற்கு இப்பதான் வந்திருக்கிறாங்க, அவர்கள் அதிகமாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இஸ்லாத்துல உறுதிப்பாடோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில நபர்களுக்கு கூடுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அதைத்தான் இந்த அன்சாரி சஹாபி கூறுகிறார், நான் அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பங்கு வகிக்குதல்ல அல்லாஹ்வுடைய திருப்தி தெரியவில்லை என்பதாக சொன்னார்.
நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்துல சற்று கவனம் செலுத்தினார்கள். இருந்தாலும் அவர்கள் நன்மையை நாடி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்த மாதிரி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு விளங்குகிறது. இன்னொன்று, அறியாமையினுடைய விஷயம் என்பது அங்கு வருகிறது, தெரிகிறது. ஒரு மனிதர் பங்கு வைக்கக்கூடிய விஷயத்துல நீதமாக பங்கு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒரு மனிதர் வந்து ஏதாவது ஒரு குற்றத்தையோ குறையோ கூறினார் என்று சொன்னா அது அவர் அறியாமையால் செய்த காரியங்களாக இருக்கும் என்று சொன்னா பங்கு வைக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், யாருக்கு எவ்வளவு பங்கு வைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா அவர்கள் அதை பற்றி அறிந்தவர்களாக இருப்பார்கள். ஆகையினால யார் அவர்களை குறை சொல்கிறார்களோ அவர்களுடைய அறியாமை அதிலே தெரிகிறது. அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், அவர்களையே அந்த சமூகத்தினர்கள் அப்படி செய்தார்கள் என்பது இங்கு விளங்குகிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் இங்கு நடந்த விஷயத்தை நபியிடத்தில் அவர்கள் எத்தி வைக்குதல் என்பது கோல் சொல்லுதலாக ஆகுமா, புறம் பேசுதலாக ஆகுமா அப்படின்னா அது இல்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்குதல், யார் தலைமைத்தனத்தில் பொறுப்புதாரியாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நடந்த விஷயத்தை எடுத்து சொல்லுதல் ஒன்று அதை சரி செய்து கொள்வதற்கு அது காரணமாக இருக்கும். இல்லை என்றால் அது தவறு என்று சொன்னால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொறுமையை வெளிக்காட்டுவதாக இருக்கும். ஆகையினால் இது தவறாக ஆகாது என்பதாக எழுதுகிறார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைக்கக்கூடிய விஷயத்தில் மிகவும் நீதமாக இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு கூடுதல் குறை என்பது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுமை என்பது இந்த ஹதீஸ்ல விளங்குகிறது. நபி அவர்களிடத்துல எவ்வளவு கொடுமைகள் சாட்டப்பட்டாலும் பேச்சுக்கள் பேசப்பட்டாலும் நிச்சயமாக அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள், பொறுமையை வெளிப்படுத்தினார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து தெரியக்கூடியதாக இருக்குது. ஆகையினால் நாமும் பொறுமையோடு இருந்து அல்லாஹ்வுடைய திருப்தி அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.